நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவது எப்படி என்பதை பற்றி இன்று பார்க்க போகிறோம். இது ஒரு தாந்திரிக வழியாகும். இதற்கு நாம் செய்ய வேண்டியது, நாம் தினமும் தூங்கும் நேரம், அதாவது இரவு 10 மணி என்று இருந்தால் 9:55க்கு இந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். படுக்கையில் படுப்ப நேரம் அல்ல, தூங்கும் நேரம். முதலில் வடக்கு பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு கைகளை இரண்டும் ஒன்றாக கூப்பிட்டு ஓம் கங் கணபதி நம, ஓம் கங் கணபதி நம, ஓம் கங் கணபதி நம என்று 10 முறை சொல்லவும். பிறகு மெதுவாக மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து மெதுவாக விட வேண்டும். இதேபோல் 10 முறை செய்யவும். கணக்கிற்கு மனதில் தான் கணக்கிட வேண்டும். எக்காரணத்துக்கும் 1 2 3 என்று கைகளை கணக்கிடக்கூடாது. 10 முறை பண்ணிய பிறகு ஓம் குருவே சரணம் என்று 10 முறை சொல்ல வேண்டும். இதில் ஓம் சொல்லும்போது நம்மளோட மூச்சுக்காற்றை நன்றாக உள்ளிழுக்க வேண்டும். குருவே அப்படின்னு சொல்லும்போது மனசுக்குள்ள அந்த குருங்கிற வேர்டை யூஸ் பண்ணணும். சரணம் அப்படின்னு சொல்லும்போது மூச்சுக்காற்றை மெதுவாக வெளியிட வேண்டும். இது போல 10 முறை பண்ண வேண்டும். பிறகு அமைதியாக கட்டில் படுத்துக்கொள்ள வேண்டும். உடம்பு நல்லா தளர்வாக வைத்துக்கொண்டு திரும்பவும் 10 முறை நன்றாக மூச்சுக்காற்றை வெளியே இழுத்து உள்ளே இழுத்து வெளியே விட வேண்டும். மெதுவாக இந்த மாதிரி 10 முறை பண்ணிய பிறகு உங்களுக்கு என்ன தேவை, அதுவும் ஏதேனும் ஒரு தேவையை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் ஒரு வேலையில் இருக்கிறோம். அந்த வேலையில் பதவி உயர்வு வேண்டும் என்று நினைத்தால் அந்த வேலையை பற்றி நினைக்க வேண்டும். இப்பொழுது நீங்கள் பதவி உயர்வு கிடைத்த மாதிரியும் உங்களுடைய புது இருக்கையில் போய் அமர்ந்த மாதிரியும் அந்த இருக்கையில் கம்பீரமாக நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த இருக்கையை மெதுவாக பரிசித்து பார்க்கிறீர்கள். இதுபோல் அந்த இருக்கையில் நீங்கள் இருந்து என்னென்னலாம் செய்ய போகிறீர்களோ அதை நினைத்து பார்க்க வேண்டும். உணர்வுபூர்வமாக நினைக்க வேண்டும். அப்படி நினைத்து கொண்டே அமைதியாக தூங்கி விடுவோம். அந்த நினைக்கிற டைம்லேயே நம்ம தூங்கி முடிச்சிருவோம். நம்ம எந்திரிக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 மணிக்குள்ளார எழுந்திருக்க வேண்டும். நேராக வடக்கு பார்த்து உட்காரணும். அதை கட்டில் கிடையாது, இதை தனியாக ஒரு ரூமில் போய் பண்ணணும். யாரும் பார்க்காத மாதிரி ஒரு இடத்துல நம்ம போய் பண்ணணும். நம்மளோட 2 கண்ணும் புருவம் மத்தியே பார்க்க வேண்டும். அதான் நெற்றிகன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்த வந்து கண்ணை நல்லா உற்று நோக்கி அந்த புருவம் மத்திய நல்லா சரி அந்த புருவம் மத்திய நல்லா நோக்கி பார்க்க வேண்டும். பார்த்துட்டு நம்மளோட ஆள்காட்டி விரல், 2 கையோட ஆள்காட்டி விரலை 2 காதுக்குள்ளாரையும் நல்லா திணிச்சுக்கணும். திணிச்சுட்டு நல்லா மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக அப்படின்னு சொல்ற சவுண்ட்ஸோட மெதுவாக காற்று வெளியிடணும்.
அந்த சவுண்டு யாருக்காவது கேட்குறப்ப அவங்களுக்கு அது வந்து ஓமுங்கிற ஒரு ஒலியோட அது உச்சரிக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு விதமான குளவி கத்துற சவுண்ட்ஸ் மாதிரி உங்களுக்கு அந்த சவுண்டு எஃபெக்ட் இருக்கும். அந்த அதிர்வு உங்களோட மூளை, தலை முழுவதும் அந்த அதிர்வு உங்களால் உணர முடியும். ஒரு சம்திங், ஒரு விதமான வைப்ரேஷன் உங்க தலை முழுவதும் அந்த நீங்க அதை உணர முடியும். அந்த ஒலி அதிர்வுகள் மெதுவா நீங்க அதை நல்லா மூச்சை இழுத்து மெதுவா அந்த சவுண்ட்ஸ் நீங்க பண்ணும்போது உங்களோட தலையில உள்ள அனைத்து நியூட்ரான்களும் இதனால செயல்பட ஆரம்பிக்கும். நீங்க நைட்டு என்ன நினைவுல படுத்திருந்தீங்களோ, தூங்குனீங்களோ, அது வந்து உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல கொஞ்சம் போய் இறங்கியிருக்கும். இந்த அதிர்வுகள்னால அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அது சீக்கிரமா ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிச்சு அந்த அதிர்வுகள் பிரபஞ்சத்தோட ரொம்ப சீக்கிரமா தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிடும். அந்த காரணத்தினால நம்ம என்ன நினைக்கிறோமோ அது மிக விரைவில் நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்குமே ஒரு 10 நாள் இல்லாட்டி ஒரு வாரத்திலேயே நிறைய பேருக்கு அவங்க நினைச்சது வெற்றி அடைஞ்சிருக்காங்க. நீங்களும் அதே போல நீங்க நினைச்சதை எவ்வளவு சீக்கிரம் நடக்க முடியுமோ 7 நாளுக்குள்ளாரையே நம்ம நினைச்சதை வெற்றி அடைய முடியும். இந்த பயிற்சியை பண்ணி பாருங்க. இந்த பயிற்சியை பத்தி உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் தயங்காம கேளுங்க.